விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக 24 வயது இளம்பெண் ஒருவர் வேலை பார்த்து வருகிறார். டிப்ளமோ நர்சிங் படித்துவிட்டு வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு அக்காள் ஒருவரும் உள்ளார். இவரை சேத்தூர் பகுதியில் உள்ள அவரது பெற்றோர் திருமணம் செய்து வைத்துள்ளனர். அவருக்கு தற்போது ஒரு குழந்தையும் உள்ளது. அண்மையில் அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கிறது. நர்ஸின் அக்காள் மருந்து கடை ஒன்றில் வேலை பார்த்து வருவதால் குழந்தையை கவனித்துக் கொள்ள நர்ஸான தன் தங்கையை அழைத்துச் சென்றிருக்கிறார். அவரும் சென்று அங்கு தங்கியிருந்து குழந்தையை கவனித்து வந்திருக்கிறார். இதனிடையே அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் கட்டுமான வேலைகள் நடந்து வந்துள்ளது. அங்கு கொத்தனாராக சேத்தூர் வலையர் காலனியை சேர்ந்த 28 வயதாகும் மலைக்கனி என்பவர் வேலை செய்து வந்திருக்கிறார். வேலைக்கு வந்த இடத்தில் அந்த நர்ஸை அவர் பார்த்துள்ளார். நைசாக அவரிடம் பேச்சு கொடுத்தும் இருக்கிறார். இந்த பேச்சு அவர்களுக்கிடையே பழக்கத்தை ஏற்படுத்தி நாளடைவில் காதலாகியுள்ளது. இருவரும் செல்போன் மூலமும் பேசி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஒரு நாள் வீட்டில் வேறு யாரும் இல்லாத போது கொத்தனாரான மலைக்கனியை அக்காள் வீட்டுக்கு அந்த நர்ஸ் வரவழைத்திருக்கிறார். அங்கு சென்ற மலைக்கனி அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டுள்ளார். கடைக்கு அவசரம் அவசரமாக சென்று குளிர்பானம் வாங்கி வந்து நர்ஸிடம் குடிக்க கொடுத்திருக்கிறார். அந்த குளிர்பானத்தை குடித்த சற்று நேரத்திலேயே நர்ஸும் மயக்கமடைந்திருக்கிறார். அப்போது அவரை அவர் பாலியல் பலாத்காரம் செய்து அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். சற்று நேரம் கழித்து நர்ஸ் மயக்கம் தெளிந்து எழுந்தபோது ஆடைகள் கலைந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அப்போதுதான் தான் உன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், எனவே நான் உன்னுடன் உறவு கொண்டேன் என கூறி அந்த ஆபாச வீடியோவை அவரிடம் காண்பித்திருக்கிறார். அந்த வீடியோவை அழித்து விடுங்கள் என நர்ஸும் கெஞ்சியிருக்கிறார். சில நாட்கள் கழித்து என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என நர்ஸ் கேட்டபோது அவர் அலட்சியப்படுத்தியதுடன் நர்ஸின் அத்தை மகனுக்கு அந்த வீடியோவை அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த நர்ஸின் குடும்பத்தினர் நர்ஸை திருமணம் செய்து கொள்ளுமாறு அவர்களும் மலைக்கனியை கேட்டபோது மலைக்கனி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதையடுத்து ராஜபாளையம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மலைக்கனியை கைதும் செய்துள்ளனர். அவரிடம் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையும் நடத்தி வருகிறார்கள்.